நிலவில் அணுமின் நிலையம் அமைக்கும் Russia, கைகோர்க்கும் India. India மேற்கொண்ட சந்திரயான் திட்டத்திற்கு பிறகு உலக நாடுகள் விண்வெளி ஆய்வுகளில் அதிக அளவில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளன. உலகின் பல நாடுகளும் நிலவில் நிரந்தரமாக தங்கள் ஆய்வுக்கூடத்தை அமைக்க முயன்று வருகின்றன. அதே சமயம் செவ்வாய் கிரகத்தில் இறங்கி ஆய்வு மையம் அமைப்பது விரைவில் உறுதி என்று அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் நிலவில் அணுமின் நிலையத்தை அமைக்கும் திட்டத்தை Russia மேற்கொள்ள உள்ளதாகவும் இந்த திட்டத்தில் இந்தியாவும் சீனாவும் இணைய உள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. நிலவில் சீனாவுடன் இணைந்து நிரந்தர ஆய்வுக்கூடம் ஒன்றை அமைக்க Russia திட்டமிட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக இந்த அணுமின் நிலையம் அமைகிறது. அந்த ஆய்வுக்கூடத்திற்கு தேவையான மின்சாரத்தை இதன் மூலம் அளிக்க முடியும் என்று ரஷ்ய விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். Russia வின் அணுசக்தி நிறுவனமான ராஸ்காஸ்மாஸ் நிலவில் இந்த அணுமின் நிலையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட ஒரு சிறிய அணு உலையை நிறுவ Russia திட்டமிட்டிருக்கிறது. இதுகுறித்து Russia வின் அரசு அணு உலை நிறுவனமான ராசட்டாம் நிறுவன தலைவர் அலெக்சி லிகாச்சேவ் கூறுகையில், நாங்கள் நிலவில் அணுமின் நிலையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளோம். முதற்கட்டமாக பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மெகாவாட் வரை மின்சாரத்தை இதன் மூலம் உற்பத்தி செய்ய முடியும். நிலவில் இதன் ஆய்வு திட்டங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம். நிலவு குறித்த எங்களின் ஆய்வுகளில் இணைந்து பணியாற்ற இந்தியாவும் சீனாவும் ஆர்வம் காட்டி வருகின்றன என்று கூறிய அவர், நாங்கள் பல சர்வதேச விண்வெளி திட்டங்களுக்கு அடித்தளம் அமைக்க முயற்சிக்கிறோம் என்று தெரிவித்தார். சர்வதேச சந்திர ஆராய்ச்சி நிலையம் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த நிலவு ஆய்வகம் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வரை செயல்பாட்டில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. நிலவில் சர்வதேச சந்திர ஆராய்ச்சி நிலையம் அமைக்கும் முயற்சியில் இந்தியாவும் கைகோர்த்துள்ளது. மனித சக்தி எதுவும் இல்லாமல் அதிநவீன தானியங்கி தொழில்நுட்பங்களுடன் இந்த அணுசக்தி நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான ஆரம்பகட்ட பணிகளை Russia ஏற்கனவே தொடங்கிவிட்ட நிலையில் இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இந்த அணு உலை செயல்பாட்டிற்கு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. வரும் காலத்தில் நிலவில் தங்கி நடத்தப்படும் ஆய்வுகள் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த அணுமின் நிலையம் அங்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்று Russia கூறுகிறது. இதுகுறித்து யுரேஷியன் டைம்ஸ் என்கிற ஊடகம் கூறுகையில், India இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் சந்திரனில் ஆய்வுத்தளம் அமைக்கும் திட்டம் மீது ஆர்வமாக உள்ளது. இந்தியாவின் அந்த லட்சியத்திற்கு உதவும் வகையில் இந்த திட்டம் இந்தியாவிற்கு இருக்கும் என்று கூறியுள்ளது. Russia வின் இந்த திட்டத்திற்கான தொழில்நுட்ப தீர்வுகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது சந்திர ஆய்வு மற்றும் ஆற்றல் உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். எதிர்காலத்தில் சந்திர தளங்களை நிலவில் நிலைநிறுத்துவதற்கு அணுசக்தி மட்டுமே முக்கியமானது. ஏனெனில் இது தொடர்ச்சியான ஆற்றலை வழங்குகிறது. நிலவில் சூரிய ஒளி இருந்தாலும் அங்கு தினம்தோறும் சூரியன் உதிப்பது இல்லை. மாதத்தில் பதினான்கு நாட்கள் மட்டுமே அங்கு சூரிய சக்தி கிடைக்கும் என்பதால் அங்கு சோலார் மூலம் மின்சாரம் தொடர்ச்சியாக தயாரிக்க முடியாது. அதனால்தான் அணுசக்தி மூலமான மின் உற்பத்தி திட்டத்தை முடிவு செய்ததாக Russia கூறியிருக்கிறது. மேலும் எதிர்காலத்தில் நிலவில் நீண்ட காலம் தங்கவுள்ள மனிதர்களுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்றும் Russia கூறியிருக்கிறது. இந்நிலையில் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா நீண்டகால நிலவு குடியேற்றங்களுக்கு உதவும் வகையில் நிலவில் மிகப்பெரிய அணு உலைகளை பயன்படுத்துவது குறித்து ஆராய்ந்து வருகிறது.
இந்த உலைகள் நிரந்தரமாக நிழலான பகுதிகளில், அதாவது தண்ணீர் அல்லது பனி இருக்கும் இடங்களில் வைக்கப்படலாம். இதன் மூலம் தொடர்ந்து மின்சாரத்தை உருவாக்கலாம் என்றும் நாசா கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.